ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான ஒரு ஸ்வீட் பண்ண போகிறேன். பனங்கிழங்கு கிடச்சிச்சா அதை நல்லா அவிச்சிட்டு இதே மாதிரி தோலெல்லாம் நீக்கிட்டு துண்டு துண்டாக கட் பண்ணி மிக்சியில் போட்டு கொர கொரன்னு அரைச்சாச்சு. அரைச்சதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி விட்டு மறுபடியும் அரைச்சா இதேமாதிரி கொஞ்சம் மாவு பதமாக கிடைக்கும். இப்போ அதை கொஞ்சம் பெரிய பெரிய ஓட்டை இருக்கிற ஜல்லடை இருக்கும்ல, அதில் ஊற்றி நல்லா இதை மாதிரி ஃபில்ட்ரு பண்ணினேன். ஃபில்ட்ரு பண்ணக்கப்புறம் இதில் வர்ற அந்த நார் மாதிரி வருதுல்ல, இதை நம்ம தூர எடுத்துடலாம். அதில் இருக்க தண்ணியை மட்டும் நம்ம பிழிஞ்சு எடுத்துகிட்டு இதை வேஸ்ட் பண்ணிடலாம். வேஸ்ட் பண்ணிவிட்டு மீதி இருக்கிற அந்த ஃபில்ட்ரு பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த ஃபில்ட்ரு பண்ணதை நல்லா கலந்து விட்டிங்கன்னா நல்லா இதே மாதிரி நல்லா லிக்யூடாக தான் இருக்கும், பரவாயில்ல. இப்போ இதில் ஒரு த்ரீ டு ஃபோர் டேபிள் ஸ்பூனாக கார்ன்ஃப்ளவர் பவுடர் இருக்குதுல்ல, அதை ஆட் பண்ணிக்கலாம். இது எதுக்காகனா அப்போ தான் அந்த ஸ்வீட்டில் ஒரு நல்ல ஒரு பைண்டர் கிடைக்கும். இல்லைன்னா பிஞ்சு பிஞ்சு வந்துடக்கூடாதுன்றதுக்காக நான் அதை ஆட் பண்ணியிருக்கிறேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பில் வச்சு நல்லா மிதமான தீயில வச்சு நம்ம இதை கிளறி விடணும். கிளறும்போது கொஞ்சம் டைம்லேயே அதில் கார்ன்ஃப்ளவர் இதெல்லாம் போட்டுக்கிறனால திக்காக ஆரம்பிக்கும். திக்காக ஆரம்பிச்சதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், நல்லாவே திக்காக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம இதில் கொஞ்சம் கொஞ்சமாக நெய் விட்டு கலரணும். நெய் பிடிக்கிறவங்க நெய் விட்டுக்கோங்க. இல்லை மஸ்கத் அல்வா பிடிக்கும்ல, அந்த மாதிரி உள்ளவங்க மஸ்கத் அல்வா டேஸ்ட் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதில் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்து கூட நம்ம செய்யலாம். நான் தேங்காய் எண்ணெய் விட்டு தான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணேன். எனக்கு அந்த டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்குன்னு எல்லாருமே சொன்னாங்க. ஆனால் இந்த வாட்டி நெய் விட்டு ட்ரை பண்ணி பார்ப்போமேன்னு தான் நான் ட்ரை பண்ணேன். நான் தேங்காய் எண்ணெய் விட்டு செஞ்சதை நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன். ஸோ இதில் நீங்கள் நான் நெய் ஊற்றுற இடத்துல நீங்கள் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எனக்கு ஒரு அஞ்சு கிழங்கு அந்த மாதிரி கிடச்சிச்சு. அதை அரைக்கும்போது எனக்கு ரெண்டு கப் அளவுக்கு வந்துச்சு, திக்காக தான் வந்துச்சு. இப்போ அதுக்கு ஏற்ற மாதிரி நான் ஒரு ஒன்றரைலேருந்து ஒன்றே முக்கால் அளவுக்கு கருப்பட்டியை கரைச்சி வச்சுருக்கேன். கருப்பட்டி கரைச்சதையும் இதையும் சேர்த்து நல்லா கலந்து அடுப்பில் வச்சு கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். கிளறி விட விட நல்லா ஓரளவுக்கு வெந்து வரும். இப்போ நம்ம இன்னொரு சைடில் நம்ம ஒரு கடாய் வச்சு அதில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன்லேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் நெய்யை விட்டுட்டு உங்களுக்கு தேவையான அளவுக்கு நிறையா கொஞ்சமாக உங்களுக்கு தேவையான அளவுக்கு முந்திரி பருப்பு போட்டு நல்லா வறுத்து வச்சுக்கலாம். நல்லா வறுத்துட்டு அதுக்குள்ளே நமக்கு இன்னொரு சைடில் அந்த ஸ்வீட்டுக்கும் ரெடி ஆகிக்கிட்டே இருக்கும். அதையும் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா அதை அடி பிடிச்சிரும். பாருங்கள், இப்போ ஓரளவுக்கு நல்லா கலந்து வந்துருச்சு. இப்போ இதோட நம்ம வறுத்து வச்சுருக்கிற அந்த முந்திரியையும் இதோட சேர்த்து நான் ஆட் பண்ணிட்டேன். இப்போ இதை நல்லா கலந்து விட விட இடையில இட கொஞ்சம் நெய்யும் விட்டுக்கணும். நெய்க்கு பதிலாக தேங்காய் எண்ணெயும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்து சேர்த்து கலரிக்கிட்டே இருக்கணும். இந்த சட்டியில் ஓரத்துலலாம் ஒட்டாத அப்படியே பிரிஞ்சு வரும். அந்த அளவுக்கு வர வரைக்கும் நம்ம இது கொஞ்சம் கொஞ்சமாக நெய் விட்டு விட்டு கலந்துக்கிட்டே இருக்கணும். இப்போ இன்னொரு சைடில் ஒரு பிளேட்டில் நெய் தடவி ஒரு தட்டு வச்சுருக்கிறேன், அது இருக்கட்டும். அதுக்கு முன்னாடி இதில் இன்னும் கொஞ்சம் நல்லா நெய் விட்டு கலரி எடுக்கணும்.
பாருங்கள், ஓரளவுக்கு நல்ல பதம் பக்கத்தில் வந்துட்டோம். இது வந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு சாஃப்டாக அப்படி வாயில் வச்சாலே கரையிற அளவுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சு. இப்போ நம்ம வந்து அதை நெய் தடவி வச்சுருக்கிற பிளேட் இருக்குல்ல, அதில் ஊற்றியாச்சு. ஊற்றினதுக்கப்புறமா ஒரு நெய் தடவுன ஒரு ஸ்பூனை வச்சு அப்படி லைட்டாக டேப் பண்ணி விட்டுட்டோன்னா அந்த ஸ்பூன்லேயே ஒட்டாமல் அப்படி அழகாக ஷேப்புக்கு அந்த பிளேட்டில் ஃபுல்லாக அழகாக இருக்கும். ஒரு டென் ஹவர் டென் மினிட்ஸ்லேருந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் வரைக்கும் கூட நீங்கள் வெயிட் பண்ணலாம். அது சூடெல்லாம் ஆறி அப்படியே அது செட் ஆகிடும். செட் ஆனதுக்கப்புறமா நம்ம வந்து உங்களுக்கு தேவையான ஷேப்பில் இந்த பாருங்கள், ஆறுனதுக்கப்புறமா நல்ல கலர் மாதிரி சூப்பராக வந்துருச்சு. இப்போ அதை ஒரு வேறு ஒரு பிளேட்டில் கவுத்தியாச்சு. இப்போ நமக்கு தேவையான மாதிரி பீஸ் போட்டு சாப்பிட்டுக்கலாம். சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா அப்படி கொழு கொழுன்னு எடுத்து கையில் வச்சா அப்படி வாயில் வச்சாலே அப்படி மெல்ட் ஆகி போச்சு. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதை சாப்பிட்டு பார்த்தவங்களுக்கெல்லாம் தெரியும் இது எவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுன்னு. சாப்பிட்டு பார்த்தவங்க அப்படியே இதில் ஒரு கமெண்டை தட்டிடுங்க.
Thank you for watching.